Group two, group four மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுக்கு உதவும் வகையில் நம்ம இந்த ஒரு வீடியோ கொடுக்க போகிறோம். ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு TNPSC வெளியிட்ட புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பொது அறிவு பகுதியில் யூனிட் ரெண்டு அலகு இரண்டில் புவியியல் பாடத்திலிருந்து நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா போக்குவரத்து. அதாவது இந்தியாவோட தகவல் தொடர்பு, போக்குவரத்து, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு புவியியல்லேருந்து அஞ்சு கேள்விகள் வரும். அதில் நம்ம இப்போ எந்த தலைப்புக்கு கீழே பார்க்க போகிறோம் அப்படின்னா போக்குவரத்து, டிரான்ஸ்போர்ட். போக்குவரத்து மூணு வகைப்படும்: தரைவழி, நீர்வழி, வான்வழி. நம்ம தரைவழியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா உலகத்தோட அதிகமான அரசு பணியாளர்களை கொண்ட ஒரு நிறுவனம் தான், பொதுத்துறை நிறுவனம் தான் நம்ம இந்திய ரயில்வே. உலகத்திலேயே ஒரு லட்சம் பணியாளர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய அரசு நிறுவனம் எது அப்படின்னா இந்தியன் ரயில்வேஸ் தான். அப்போ டிரான்ஸ்போர்ட்டில் தரைவழி போக்குவரத்தில் நம்ம இப்போ பார்க்க வேண்டியது ரயில் போக்குவரத்து. சரி, இந்த யூனிட் நம்ம எங்கேருந்து எடுத்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பத்தாம் வகுப்பு சமச்சீர் கல்வியில் சமூக அறிவியல் பாடத்தில் பக்க நம்பர் இரநூத்தி ரெண்டு டூ not two அப்படின்ற ஒரு பக்கத்திலிருந்து அந்த பாடத்தோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு வணிகம். இந்தியாவோட மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்ற ஒரு பாடத்திலிருந்து தரைவழி போக்குவரத்தில் பக்க நம்பர் இரநூத்தி ரெண்டுலேருந்து நம்ம பார்க்க வேண்டியது ரயில் போக்குவரத்து. நீங்கள் அந்த லைனை ஒருட வாட்ச் பார்த்துட்டு இந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொஷின்ஸ்குள்ளே போயிடுவோம். இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு மும்பையில். அப்போ இந்தியாவோட முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கப்பட்டது. கேள்வி நம்பர் ரெண்டு, இந்தியாவின் அதிவிரைவு ரயில் வண்டி எது? இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் எது? இந்தியாவின் அதிவிரைவு ரயில் எதுன்னு கேட்டாங்கன்னா கதிமான் எக்ஸ்பிரஸ். கதிமான் அதான் சொல்லியிருக்காங்க. அப்போ கதிமான்றதான் அதிவிரைவு ரயில் வண்டி. எங்கேருந்து எங்கே போகுது அப்படின்னா நியூ டெல்லியிலேருந்து ஆக்ரா வரைக்கும் போகுது. அப்போ இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் ட்ரெயின் எதுன்னு கேட்டாங்கன்னா கதிமான் எக்ஸ்பிரஸ். எங்கேருந்து எங்கே அப்படின்னா நியூ டெல்லி டு ஆக்ரா. ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டு இது, முழுக்க முழுக்க ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட்டு தான், ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இந்தியாவோட முதல் ரயில் வழி போக்குவரத்து புறநகரில் எங்கே தொடங்கினாங்கன்னா மும்பையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கதிமான் எக்ஸ்பிரஸ். எங்கேருந்து எங்கே? புதுடெல்லி டு ஆக்ரா. ரொம்ப ஒரு முக்கியமான ரெண்டு கேள்விகள் இதுவுமே. அடுத்த கேள்வி, இந்தியாவின் தரைவழி போக்குவரத்து அமைப்பின் முதுகெலும்பாக கருதப்படுவது எது? இந்தியாவின் தரைவழி போக்குவரத்தின் முதுகெலும்பாக கருதப்படுவது எது? ரயில் போக்குவரத்து. The backbone of transport. அப்போ இது ரொம்ப முக்கியமான ஒரு லைனு. ஏன் முதுகெலும்பு அப்படின்றாங்கன்னா, அதிகமான பயணியையும் கொண்டு சேர்க்க முடியும் ஒரே நேரத்தில், அதிகமான சரக்குகளையும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்போ அதனால தான் இந்திய தரைவழியோட முதுகெலும்புன்னு எதை சொல்கிறாங்க? ரயில் போக்குவரத்தை சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன கேள்வி பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவோட பைபாஸ் புறநகரில் ரயில் நிலையம் எங்கே அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு மும்பையில். இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எதுன்னு கேட்டாங்கன்னா கதிமான் எக்ஸ்பிரஸ்ஸு. எங்கேருந்து எங்கே போகுதுன்னு கேட்டாங்கன்னா நியூ டெல்லி டு ஆக்ரா போகுது. அப்போ கேள்வி நம்பர் மூணு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்திய தரைவழி போக்குவரத்து அமைப்பின் முதுகெலும்பு எது அப்படின்னா ரயில் போக்குவரத்து. இந்த முதுகெலும்பு தொடர்பாக ஒரு ரெண்டு கேள்விகள் இருக்குது. இந்தியாவின் முதுகெலும்பு கிராமங்கள் என அழைத்தவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. இந்திய இந்திய பொருளாதார முதுகெலும்பு எது? கிராமங்கள் தான். நமது கிராமங்கள் தான் இந்திய நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொன்னது காந்தியடிகள். அது மாதிரி இங்கே இந்திய தரைவழி போக்குவரத்தின் முதுகெலும்புன்னு சொல்லிட்டாலே நீங்கள் எந்த பாயிண்ட்டுக்கு வந்துடணும்? ரயில் போக்குவரத்துக்கு வந்துடணும். அடுத்த கேள்வி அதுதான். மிக அதிக அளவிலான பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்தின் தேவையை பூர்த்தி செய்வதின் மூலம் பொருளாதார வளர்ச்சிக்கான டேஸ் பங்களிப்பை அளித்து வருகிறது. பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை எது கொடுக்குது? ரயில்வே போக்குவரத்து. அப்போ ரயில்வே போக்குவரத்தோட முதன்மையான நோக்கம் என்ன? மிக அதிகமான பயணிகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இறக்கி விடணும். ரெண்டாவது முக்கியமான நோக்கம் சரக்கு போக்குவரத்து தேவையை பூர்த்தி செய்யணும். இப்போ வேகமாக ஒரு பொருள் அழுகி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதை விரைவாக சந்தைக்கு கொண்டு போகணும்னா நம்ம எந்த போக்குவரத்தை தான் பயன்படுத்தணும்? ரயில் போக்குவரத்தை தான் பயன்படுத்தணும். அதைத்தான் இதை சொல்கிறாங்க. அப்போ இந்திய பொருளாதாரத்தில் ரயில் போக்குவரத்தோட பங்களிப்பு அளப்பரியது. அதான் நாலாவது பாயிண்ட்டு. மிக அதிக அளவிலான பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்தின் தேவையை பூர்த்தி செய்வதன் மூலம் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சிக்கான மிகப்பெரிய பங்களிப்பை எது கொடுக்குது? இந்திய ரயில் நிலையம் கொடுக்குது. வேளாண் துறையில் எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள் வர்த்தகம் செய்ய விரைவான போக்குவரத்தை அளித்து உதவி செய்வது எது அப்படின்னா ரயில்வே போக்குவரத்து தான். ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ வேளாண் துறையில் அழுகி போகிற பொருட்கள், இப்போ தக்காளி எங்கேயாவது ஒரு இடத்துக்கு லார்ஜாக கொண்டு போகணும், நிறையா கொண்டு போகணும், நிறையா பெட்டிகள் கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ர சரக்கு ரயிலை தான் பயன்படுத்துவாங்க. அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. வேளாண் துறையில் எளிதில் அழுகக்கூடிய பொருட்களை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வணிகம் செய்ய நம்ம எந்த போக்குவரத்தை பயன்படுத்துவோம்? ரயில்வே போக்குவரத்து தான். அப்போ வேளாண்மை துறைக்கு இது என்ன செய்யுது? பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசியாவிலே மிகப்பெரியதும் உலகில் இரண்டாவது மிகப்பெரிய போக்குவரத்து எது? Indian railway. அப்போ ஆசியாவிலே மிகப்பெரியது, ஆசியாவில் இதான் பெருசு. ஆனால் உலக ரயில் போக்குவரத்தில் இந்தியன் ரயில்வே எத்தனாவது இடம்? ரெண்டாவது இடம். பாயிண்ட் புரிஞ்சுக்கோங்க. உலக அளவில் இந்திய ரயில்வே ரெண்டாவது இடம். கவனமாக நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் கேள்வி நம்பர் ஆறு. ஆசியாவில் பெரியதும் உலக அளவில் இரண்டாவது பெரிய ரயில் போக்குவரத்து எது அப்படின்னா இந்திய ரயில்வே தான்.
மூலப்பொருட்களை தொழிற்சாலைக்கும் தயாரிக்கப்பட்ட தொழிலாக பொருட்களை சந்தைக்கும் சந்தைக்கும் கொண்டு செல்லும் டேஸ் பணி மதிப்பிட முடியாத ஒன்று. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ரொடக்ஷனோட அந்த குட்ஸை அங்கேருந்து உங்களுக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு வர வரைக்கும் ஒரு டிரான்ஸ்மிட்டர் வேணும், விரைவாக கொண்டு வரணும். அதுக்கு எது உதவுதான்? இந்திய ரயில்வே உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரா மெட்டீரியல் மூலப்பொருட்களை ஃபேக்ட்ரிக்கும், ஃபேக்ட்ரியில் அந்த பொருளை ப்ரொடியூஸ் பண்ண பின்னாடி முழுமையாக அந்த பொருள் முழுமையான ஜனமில் அங்கேருந்து மார்க்கெட்டுக்கும் இந்த ரெண்டு பணிகளும் எது செய்யுதான்? இந்தியன் ரயில்வே செய்தான். அதைத்தான் அதோட ப பணி என்ன செய்ய முடியாதான், மதிப்பிட முடியாதுன்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டில் வைப்பாங்க. நீங்கள் கேட்கலாம், எதுக்கு சார் இவ்வளோ தெளிவாக கொடுக்குறீங்கன்னா, அங்கே ஸ்டேட்மெண்ட் வரலாம். கூற்று ஒன்று, மூலப்பொருட்களை தொழிற்சாலைக்கு செலுத்த உதவுகிறது, தயாரிக்கப்பட்ட மூலப்பொருட்களை சந்தைக்கு கொண்டு செல்ல உதவுகிறது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட்டில் வைப்பாங்க. அப்போ மூலப்பொருட்களை தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லவும் தொழிற்சாலை தயாரித்த பொருட்களை சந்தைக்கு கொண்டு செல்லவும் எது உதவுது? Indian railway. இந்தியாவில் ரயில்வே மண்டலங்கள் எத்தனை உள்ளன? பதினேழு. இந்தியாவில் ரயில்வே மண்டலங்கள் எத்தனை உள்ளன? பதினேழு. ரொம்ப ரொம்ப முக்கிய ஞாபகம் வச்சுக்கணும். இந்தியாவின் மக்கள் தொகைக்கேற்ப இருப்பு பாதையின் அடிப்படையில் இதை எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? பதினேழு மண்டலங்களை பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன மண்டலம், எது தலைமையிடம், எங்கே இருக்குது அதுன்னெலாம் இந்த வீடியோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய ரயில்வே துறையின் இருப்பு பாதை அகலத்தை அடிப்படையாக கொண்டு எத்தனை வகையாக பிரிக்கலாம்? ரயில்வே ட்ராக்கு ரயில்வே ட்ராக் அடிப்படையில் அது எத்தனை கேட்டகரியாக பிரிக்கலாம்? There are four categories. நான்கு கே நான்கு வகையாக பிரிக்கலாம். அகலப்பாதை, மீட்டர் பாதை, குறுகிய பாதை, குறுகிய தூக்கு பாதை. அப்போ நாலு பாதையாக பிரிக்கிறாங்க. அகலப்பாதை, மீட்டர் பாதை, குறுகிய பாதை, குறுகிய தூக்கு பாதை. நீங்கள் நிறைய பேர் இந்த இந்த டெர்மினாலஜி அந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க, மீட்டர் கேஜு அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு ஒரு சில இடத்துல ரயில்வே ட்ராக்கை. அப்போ அகலப்பாதை எவ்வளோ மீட்டர் இருக்கும் அப்படின்னா ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு மீட்டர் உடையது அகலத்தை உடையதா அகலப்பாதை. மீட்டர் பாதைனா ஒரு மீட்டர் இருக்கக்கூடியது. குறுகிய பாதைனா ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு ஏழு ஆறு ரெண்டு மீட்டர் உடையது, ஜீரோ புள்ளி ஏழு ஆறு ரெண்டு மீட்டர் உடையது. குறுகிய தூ தூக்கு பாதை அப்படின்னா ஜீரோ புள்ளி ஒன் ஆறு ஒன்று பத்து அறநூற்றி பத்து ஆறு ஒன்று பத்து. அப்போ இந்தியாவோட இருப்பு பாதையை வச்சு தான் இதை நாலு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அகலப்பாதை, மீட்ரு பாதை, குறுகிய பாதை, குறுகிய தூக்கு பாதை. ஒன்று புள்ளி ஆறு ஏழு ஆறு மீட்டர், ஒரு மீட்டர், ஜீரோ புள்ளி ஏழு ஆறு ரெண்டு மீட்டர், ஜீரோ புள்ளி ஆறு ஒன்று ஜீரோ மீட்டர்.
ரொம்ப முக்கியம் இதனாலுமே. எந்த மாநிலத்தில் ரயில் போக்குவரத்து கிடையாது? Very very important question, Meghalaya. அப்போ இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, ஒன்பது யூனியன் பிரதேசம் இருக்குது. இதில் எந்த மாநிலத்தில் ரயில்வே ட்ராக்கு கிடையாது அப்படின்னா மேகாலயா. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய மாநிலங்களில் எது ரயில்வே போக்குவரத்து கிடையாது அப்படின்னா மேகாலயா. இந்தியாவின் முதன் முதலாக மெட்ரோ சேவை எங்கு தொடங்கப்பட்டது? ஃபஸ்ட்டு மெட்ரோனா என்ன சார்? அதாவது ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது ஒரு ஊரில் அப்படின்னா, அது கொஞ்சம் வெல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற சிட்டிஸ் அப்படின்னா உயர்மட்ட பாலங்களின் மூலமாக போக்குவரத்து நெரிசலை குறைக்க ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் என்னது? மெட்ரோ. இது முத முதல் லண்டனில் கொண்டு வந்தாங்க. இந்தியாவில் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா, இந்தியாவில் முதல் முறையாக மெட்ரோ சேவை எங்கே தொடங்கப்பட்டதுன்னா கொல்கத்தா. இந்தியாவில் முதல் முறையாக மெட்ரோ சேவைகள் எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னா கொல்கத்தா. தெளிவாக சொல்கிறேன், அதிகமான மக்களை விரைவாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறது மிக குறைந்த நேரத்தில் உயர்மட்ட பாலங்கள் மூலமாகவும் கொடுக்கலாம், சுரங்க பகுதியை தோண்டியும் மக்களை என்ன செய்யலாம், விரைவாக எந்த ஒரு நெரிசல் இல்லாமல், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் மக்களை ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்வு செய்யலாம். இதுதான் மெட்ரோவோட முக்கியமான ஒரு பணி. அப்போ இந்தியாவின் முதல் முறையாக மெட்ரோ சேவை எங்கே தொடங்கப்பட்டதுன்னா கல்கத்தா. நல்லா புரிஞ்சுக்கணும். புறநகர் ரயில் போக்குவரத்துனா மும்பை, புறநகர் ரயில் போக்குவரத்துனா மும்பை. கேள்வியோட முதல் ஆரம்பம். இங்கே என்ன சொல்கிறேன்னா, மெட்ரோ ட்ரெயினில் எது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா கொல்கத்தா. இந்தியாவில் எத்தனை நகரங்களில் மெட்ரோ சேவை வழங்கப்படுகிறது? வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கேள்வி, பொறுத்துக்களை கேட்கலாம். இந்தியாவில் எத்தனை நகரங்களில் மெட்ரோ சேவை வழங்கப்படுகிறது? எட்டு நகரங்களில் வழங்கப்படுது. இந்தியாவில் எட்டு நகரங்களில் மெட்ரோ சேவை வழங்கப்படுகிறது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஓகேவா? கல்கத்தா, கல்கத்தாவில் இருக்குது எந்த மாநிலம்? மேற்கு வங்கம். சென்னையில் இருக்குது எந்த மாநிலம்? தமிழ்நாடு. புதுடெல்லி, பெங்களூரு கர்நாடகா, மும்பை மகாராஷ்டிரா, ஜெய்ப்பூர் ராஜஸ்தான். அப்போ திருப்பி சொல்லுவோமா, இந்தியாவில் மெட்ரோ எங்கெங்கே இருக்குன்னா எட்டு இடத்துல இருக்குது. கொல்கத்தாவில் இருக்குது, எந்த மாநிலம்? மேற்கு வங்கம். பொறுத்துக்களை கேட்கலாம். சென்னை தமிழ்நாடு, புதுடெல்லி, பெங்களூரு கர்நாடகா, மும்பை மகாராஷ்டிரா, ஜெய்ப்பூர் ராஜஸ்தான், கொச்சி கேரளா, துர்கையோன் ஹரியானா. கொச்சி கேரளா, துர்கையோன் ஹரியானா. மொத்தம் எட்டு இடத்துல இந்த மெட்ரோ ட்ரெயின் இருக்குது. அப்போ அந்த மெட்ரோவை பயணிக்கிறது மூலமாக மக்களை விரைவாக என்ன செய்கிறது, ஒரு துரித சேவையை கொடுக்குறதா இது முதன்மையான நோக்கம். உயர்மட்ட பாலங்கள் மூலமாக, உயர்மட்ட பாலங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எட்டு இடத்துல இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை கிலோமீட்டர் நீளம் மெட்ரோ இருப்பு பாதைகள் மற்றும் எத்தனை ரயில் நிலையங்களுடன் இயங்கி வருகிறது? எத்தனை கிலோமீட்டர் மெட்ரோ பாதை இருக்குது இந்தியாவில், எத்தனை ஜங்ஷன்ஸ் இருக்குது?
சரி, எத்தனை ஸ்டேஷன்ஸ் இருக்குது? ஐநூற்றி ஏழு கிலோமீட்டரோட முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரயில் நிலையங்கள் இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணக்கெடுப்பின் அடிப்படையில் நான் சொன்ன மாதிரி எட்டு இடத்துல இருக்குது. அந்த எட்டு இடத்துல எத்தனை கிலோமீட்டரில் இருக்குதுன்னு கேட்டால் ஐநூற்றி ஏழு. எத்தனை ஸ்டேஷனோடு இருக்குது அப்படின்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. வெரி வெரி இம்பார்ட்டண்டான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஐநூற்றி ஏழு முந்நூற்றி எண்பத்தொன்று ரயில்வே நிலையத்தோடு இருக்குது இந்த மெட்ரோ ட்ரெயின். திருப்பி சொல்கிறேன், மெட்ரோ ட்ரெயின் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு கொண்டு வந்தது எங்கே? கொல்கத்தாவில். இந்தியாவில் எத்தனை எத்தனை மாநிலங்கள் இருக்குது? எட்டு. எவ்வளோ கிலோமீட்டர்ஸில் இருக்குது? ஐநூற்றி ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கணக்கின் அடிப்படையில். எத்தனை ஸ்டேஷன்ஸ் இருக்குன்னா முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா தான், கரண்ட் அஃபேர்ஸ் கிடையாது. இந்த மாதிரி ஸ்டாட்டிக் ஜிகே கேட்பாங்க, படிச்சுட்டு போயிருங்க. இப்போ இந்த பதினேழு ரயில்வே மண்டலங்களை பார்த்துடலாம். வடக்கு ரயில்வே மண்டலத்தின் தலைமையிடம் புதுடெல்லி. வடக்கு ரயில்வே தலைமையிடம் புதுடெல்லி. வடமேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் ஜெய்ப்பூர். வடமேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் ஜெய்ப்பூர். வட மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அலகாபாத். வட மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் அலகாபாத். வடகிழக்கு ரயில்வேயின் தலைமையிடம் கோராக்பூர். வடகிழக்கு ரயில்வேயின் தலைமையிடம் கோராக்பூர். வடகிழக்கு எல்லை, வார்த்தையை பாருங்கள், எல்லை எல்லை கவுஹாத்தி. வெறும் வடகிழக்குன்னு கேட்டால் கோராக்பூர், வடகிழக்கு எல்லைன்னு கேட்டால் கவுஹாத்தி. திருப்பி இந்த அஞ்சையும் ரீகால் பண்ணுவோமா? ரொம்ப சிம்பிள். வடக்குனா நியூ டெல்லி, வடமேற்கு எண்டு மேற்கு பக்கம் அரபிக்கடல் அங்கிட்டு போயிருங்க, அப்போ ராஜஸ்தான் ஜெய்ப்பூர். வடமத்தி வடமத்தி அலகாபாத். வடகிழக்கு கோராக்பூர். வடகிழக்கு எல்லை எல்லை கவுஹாத்தி. ரொம்ப சிம்பிள். அங்கே இருக்க நுணுக்கமாக ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக கொண்டு வந்துடலாம். அப்போ வடக்கு புதுடெல்லி, வடமேற்கு ஜெய்ப்பூர், வடமத்தியம் அலகாபாத், வடகிழக்கு கோராக்பூர், வடகிழக்கு எல்லை கவுஹாத்தி. அடுத்த அஞ்சு போகலாமா? கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, கிழக்கு ரயில்வே கடற்கரை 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 புவனேஸ்வர். அப்போ புவனேஸ்வர்னு ஒரு பையன் என்ன செய்கிறாப்புல, கடற்கரையில் விளாட்றாரு, நீ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கிழக்கு கடற்கரை ரயில்வேயின் தலைமையிடம் புவனேஸ்வர். அப்போ கிழக்கு ரயில்வேயின் தலைமையிடம் கொல்கத்தா, கிழக்கு கடற்கரை ரயில்வேன்னு கேட்டால் புவனேஸ்வர். ரொம்ப ரொம்ப முக்கியம். கிழக்கு கடற்கரை ரயில்வேயின் தலைமையிடம் புவனேஸ்வர். அடுத்து கிழக்கில் பார்க்கலாமா? கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர். கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர். மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர், மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். வெறும் மத்திய ரயில் நிலையம், மத்திய ரயில் நிலையம் மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். அந்த முனையத்துக்கு பேர் என்ன? மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். இப்போ மக்கள் தொகை அதிகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு இடத்துல பஸ் ஸ்டாப் வைப்பாங்கல்ல. இப்போ ஒரு ஊர் இருக்குது, ஊரோட என்ட்ரன்ஸில் ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கும், பைபாஸில் ஒரு பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப் இருக்கும். அது மாதிரி இது. அப்போ மத்திய ரயில்வே தலைமையிடம் எதுன்னு கேட்டால் மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். மேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் மும்பை தான், சர்ச்சு கேட்டு சர்ச்சு கேட்டு. அப்போ ரெண்டு ஜங்ஷன் அந்த இடத்துல இருக்குது. மத்திய ரயில்வேக்கு அது ஹெட் ஹெட் ஆஃபீஸு, மேற்கு ரயில்வேக்கு இது ஹெட் ஆஃபீஸு சர்ச்சு கேட்டு, ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ மேற்குனா சர்ச்சு, சர்ச்சு கேட்டு, மத்தியனா சத்ரபதி சிவாஜி முனையம். ரெண்டுமே எங்கே இருக்குது? மும்பையில் தான் இருக்குது. தெற்கு ரயில்வே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், சென்னை. தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத்து, தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத்து. தென் கிழக்கு ரயில்வே, வார்த்தையை பாருங்கள், கிழக்குனாலே நான் சொன்னேன் கொல்கத்தா, தூக்கி போட்டுருங்க. கிழக்குனாலே என்னது? கொல்கத்தா. திருப்பி ஒரு சொல்லிடுவோமா? கிழக்கு மத்திய ரயில்வே ஹசிப்பூர், மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர், மத்திய ரயில்வே மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம், மேற்கு ரயில்வே தலைமையிடம் மும்பை சர்ச்சுகேட்டு, தெற்கு ரயில்வே தலைமையிடம் சென்னை, தென் மத்திய ரயில்வே தலைமையிடம் செகந்திராபாத், தென் கிழக்கு ரயில்வே தலைமையிடம் கொல்கத்தா, தென்கிழக்கு ரயில்வே தலைமையிடம் கொல்கத்தா. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தையெல்லாம் சொல்லி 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 பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். திருப்பி ஒரு சொல்கிறேன். கிழக்கு மத்தியம் மத்தி ஹசிப்பூர், மேற்கு மத்தியம் ஜபல்பூர், மத்திய ரயில்வே சத்ரபதி சிவாஜி முனையம் மும்பை, மேற்கு மத்தியம் மேற்கு மேற்கு ஜபல்பூர், கிழக்கு மத்தியம் ஹசிப்பூர். இந்த மூணு தான் கொஞ்சம் குழப்பம், மத்தி மத்தின்னு வர்றதுனால. சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சிடும். கிழக்கு மத்தினா ஹசிப்பூர், மேற்கு மத்தினா ஜபல்பூர், வெறும் மத்திய ரயில் நிலையம் அப்படின்னு கேட்டாங்கன்னா மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம். மேற்கு ரயில்வே வார்த்தையை பாருங்கள், மேற்கு மும்பை சர்ச்சு கேட்டு. இப்போ நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஈஸியாக சொல்லிடவா? இப்போ வடக்கு ரயில்வே வடக்கு நியூ டெல்லி, தெற்கு சென்னை, தெற்கு என்னது சென்னை, ஆ மேற்கு மும்பை சர்ச்சு கேட்டு, மேற்கு மும்பை சர்ச்சு கேட்டு, கிழக்கு கொல்கத்தா. அப்போ நாலு நாலு டேரெக்ஷனை சொல்லியாச்சா? இது மாதிரி டேரெக்ஷன் போட்டு படிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். அடுத்து தென் மத்திய ரயில்வே செகந்திராபாத்து, தென் கிழக்கு ரயில்வே கொல்கத்தா. இன்னும் ஒரு மூணு தான் இருக்குது. தென்மேற்கு ஹூக்ளி, தென்மேற்கு ஹூக்ளி, தென் மேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் ஹூக்ளி, தென்கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர், தென்கிழக்கு மத்திய ரயில்வேயின் தலைமையிடம் பிலாஸ்பூர், கொங்கன் ரயில்வேயின் தலைமையிடம் நவி மும்பை. அப்போ இது மூணுமே ரொம்ப முக்கியம். இப்போ வெறும் மேற்குன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்வீங்க? மேற்கு. வெறும் மேற்குன்னு கேட்டாங்கன்னா மும்பை சர்ச்சு கேட்டு. இங்கே தென்மேற்கு ஹூக்ளி, தென் கிழக்கு மத்திய ரயில்வே கிழக்கு மத்திய ரயில்வே பிலாஸ்பூர். ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ கிழக்குனா நீங்கள் கொல்கத்தா சொல்லிடுவீங்க. அந்த கொல்கத்தாவில் மத்தியம், தென் கிழக்கு மத்தியம் மூணு வார்த்தை சேர்ந்து வருது. அப்போ அந்த ஊர் வித்தியாசமாக தான் இருக்கும். பிலாஸ்பூர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கொங்கன் ரயில்வே நவி மும்பை. இந்த பதினேழையும் திருப்பி திருப்பி படிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுலேருந்து கண்டிப்பாக இரண்டு கேள்விகள் வரும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.